Tamil Health சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நீங்களும் உங்கள் உற்றத்தார் சுற்றத்தார் குடும்பத்தினர் அனைவரும் நல்ல ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு நல்லபடியாக சந்தோஷமாக வாழ இறைவனிடம் பிரார்த்தனை பிரார்த்தனை செய்தவனாக இன்றைய வீடியோவை நாம் துவக்குகிறேன். நம்ம சேனலில் வந்து அக்குபஞ்சர், மலர் மருத்துவம் இது மாதிரி ஒரு ஒரு பிரயோஜனமான ஒரு உபயோகமான வீடியோக்கள் நம்ம போட்டுட்ருக்கோம். ரெண்டு நிமிஷத்தில் வயிறு சுத்தமாயிரும், மூணு நிமிஷத்தில் காலுக்கு வலி நின்றும், அந்த மாதிரிலாம் நம்ம போடுறதில்ல. ஏன்னா அதெல்லாம் வந்து ஃபேக்டே கிடையாது. எல்லாமே வந்து அது ஏதோ ஒரு சொல்கிறாங்க, அவ்வளோதான் விஷயம். ஆனால் நம்ம வந்து நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய தகவல்கள் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கு நம்ம கொடுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு கேட்டால், நோய்கள் நல்லது. நோய்கள் நல்லது. நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு இந்த இதை கேட்டோன்னே உங்களுக்கு வந்து ஒரு கோபம் வரும். நீங்கள் நோயாளிகளாக இருந்தால் உங்களுக்கு கோபம் வரும். நோயாளிகளுடைய சொந்தக்காரங்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கேள்வி வரும், என்ன இந்த மாதிரி சொல்கிறாரு, நோய்கள் நல்லதுன்னு எப்படி இவர் சொல்கிறாரு, என்ன அது என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நோயினால், வந்து நோயினால் எவ்வளோ துன்பங்கள், துயரங்கள், செலவு, இதனால் என்னென்ன சிரமப்படுறாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது நோய்கள் நல்லதுன்னு எப்படி இவர் சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் சொல்லலை, டாக்டர் பேட்ச் அவர்கள் இதுதான் சொல்கிறாங்க. மலர் மருத்துவத்தின் தந்தை டாக்டர் பேட்ச் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நோய்கள் நல்லது குறிப்பிட்ட காலம் வரை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குறிப்பிட்ட காலம் வரை நோய்கள் நல்லது. ஏன் நல்லது? அதாவது நோய்கள் கெடுதி தீயதுன்னு எல்லாருக்குமே தெரியும். நல்லது ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், உங்களே ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன் நல்லது அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதனுக்கு நோய்களே வராமல் இருந்தது அப்படின்னு கேட்டால், அவன் தன்னைத்தானே சுய மதிப்பீடு செய்வதற்கும் தன்னைத்தானே பரிசோதனை செய்வதற்குமான நேரங்கள் மிக மிக குறைவு. எப்போ வந்து தன்னைத்தானே வந்து அவங்க சுய பரிசோதனை செய்கிறாங்களோ அப்போ தான் தன்னிடம் இருக்கக்கூடிய குறைகளை வந்து அவங்க களைய முடியும். களைஞ்சிட்டு ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அவங்க போக முடியும். மீதி இருக்கக்கூடிய காலங்களை மிக சந்தோஷமாக, மற்றவங்களுக்கும் ஒரு பிரயோஜனமாக, உலகத்துக்கும் ஒரு பிரயோஜனமாக ஒரு நல்ல வாழ்க்கையை அவங்க செலுத்த கொண்டு செலுத்த முடியும். அப்போ அந்த சுய மதிப்பீடு இல்லை அப்படின்னு கேட்டால், பஸ்ஸு வந்து பஸ்ஸோ அல்லது காரோ ரோட்டில் ஓடிட்டே இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஓடிட்டே இருக்குது அப்படின்னா எங்கே போய் சேரும் அது? ஒரு நிற்காமல், அந்த வண்டியை வந்து நிறுத்தாமல், அதை ஒரு ரிப்பேர் பார்க்காம, ஒரு பெட்ரோல் போடாமல் அது ஓடிட்டே இருந்தது அப்படின்னா அது என்ன ஆகும்? ஒரு இலக்கில்லாத பயணமாக போயிடும். அதே மாதிரி மனிதர்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், நோய்கள் நல்லது எப்பன்னு கேட்டால், அவங்க வந்து ஓடிட்டே இருக்காங்க, தன்னைத்தானே மதிப்பீடு செய்கிறதில்ல, தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறது இல்லை, எதுவுமே எந்த சிந்தனைகளும் இல்லாமல் இந்த புற உலகத்துக்காக என்ன பண்ணுறாங்க, ஓடிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நோய்கள் வந்தது அப்படின்னு கேட்டால் அவங்க அமர்ந்து தன்னைத்தானே சுய மதிப்பீடு செய்து தன்னுடைய நிறை குறைகளை வந்து அவங்க எடை போட்டு பார்க்கலாம். அந்த நிறை குறைகளை எடை போட்டு அதில் இருக்கக்கூடிய தீயவைகளை களைந்து நன்மைகளை அதிகமாக்கி இனி வரக்கூடிய காலங்களை மிகச் சிறப்பான வாழ்க்கை வாழலாம். இதுதான் அந்த மகாபர் அந்த அறிஞர் டாக்டர் பேட்ச் அவர்கள் இதை தான் சொல்கிறாங்க. நோய்கள் நல்லது, அது குறிப்பிட்ட காலம் வரை. அதுக்காக ஒரு மனிதனுக்கு நோய் இருந்துகிட்டே இருக்க இருந்துகிட்டே இருக்கணும், அவர் வந்து தன்னைத்தானே மதிப்பீடு செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னா அடுத்த நகர்வுக்கு அவர் போக முடியாது. அப்போ அது வந்து பெரிய நோய். அது அந்த நோயை குணப்படுத்துறதுக்கான வழிகளை நம்ம பார்க்கணும். எல்லா நோய்களையுமே குணப்படுத்துறதுக்கான வழிகளை பார்க்கணும். ஆனால் இது வந்து கொஞ்சம் நீண்ட நாள் நோய்கள் நோய்களாக இருந்தது அப்படின்னா அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனித்து அதை நம்ம சரி பண்ணுறதுக்கான வழிகளை பார்க்கணும். அதே நேரத்தில் நம்மை பற்றி ஒரு சுய மதிப்பீடு, ஏன் இந்த நோய் வந்தது அப்படி மட்டும் நினைக்கக்கூடாது. இந்த நோய்கள் வருவதற்கான காரணங்கள் என்ன அதையும் யோசிக்கணும். உணவுனால் வந்ததா, நம்முடைய பழக்க வழக்கங்களால் வந்ததா, இல்லை நம்ம சுற்றுச்சூழலால் வந்ததா, இதையெல்லாம் யோசிக்கணும். மருந்துகளால் வந்ததா, ஏன்னா இப்போ வந்து நிறையா அதுதான் அப்படி தான் வந்துட்டு இருக்கு, மருந்துகளால் தான் நோய்கள் வருது. அப்போ இதையெல்லாம் பார்த்து ஒரு எடை போட்டு அதை வந்து நம்ம தவிர்த்துக்கணும். தவிர்த்து கொண்டு நம்மிடம் இருக்கக்கூடிய தீய குணங்களையும் களைஞ்சிட்டு லைஃப்பை வந்து மிக சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு நோய்கள் ஒரு வாய்ப்பு. ஏன் வந்ததுன்னு அதையே நினச்சி மருகி உருகி போகிறத விட இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு கொடுத்த இறைவன் கொடுத்துருக்கான், இது ஏன் கொடுத்துருக்கார் அதை நினச்சி பார்த்து தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து மீண்டும் இந்த நோய்கள் தனக்கு வராமல் இருக்க உள்ள வழிகளை வந்து அவங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு கேட்டால் நோய்கள் திரும்பி வராது. இவங்களுடைய வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து உயரங்களுக்கு போக ஆரம்பிச்சிடும். ஸோ நோய்கள் வந்து பயப்படாதீங்க. ஃபஸ்ட் நம்பர் ஒன் பயப்படாதீங்க, அது எந்த நோயாக இருந்தாலும் சரி. ரெண்டாவது தக்க மருத்துவம் செய்யணும். மூணாவது நம்மை பற்றி சுய சிந்தனை சுய மதிப்பீடு நம்ம ஆரம்பிச்சிடணும். ஆரம்பித்து ஏன் இந்த நோய் வந்தது, இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், நம்மிடம் இருக்கக்கூடிய தீய குணங்கள் என்ன, இதையெல்லாம் களைஞ்சிட்டோம் அப்படின்னா நோய்கள் இல்லாத மிகச் சிறப்பான சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான பெருவாழ்வு வாழலாம். இதை டாக்டர் இதை நம் அனைவருக்கும் கற்றுத்தந்த டாக்டர் பேட்ச் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.